வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் இதுல பொள்ளாச்சியில் நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. அங்கே வந்து இன்ட்ரோ போடுற கூட மாட்டேன்ட்டாங்க. இந்த மாதிரி புளியம்ப புளியம்பட்டிங்கிற சாரி கொஞ்சம் ஸ்லிப் ஆயிருச்சு. பொள்ளாச்சி மாட்டுச்சந்தை இது வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கிற மாட்டுச்சந்தை. இங்கே வந்து நல்ல ரகரகமான நாட்டு மாடுகள், அது போக பார்த்தீங்கன்னா வண்டிக்கு ஏற்ற மாடுகள், காங்கேய இனத்தை சேர்ந்த மாடுகள்னு நிறைய ரகரகமாக வரும். ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி போகுது என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். அது போக எருமைகள், வட இந்திய மாடுகள்னு நிறைய வரும். ஆஹ் இதெல்லாமே விலை முடிச்சு வாங்கி கட்டி வச்சிருக்கிறாங்க. அப்படியே ஒரு வியூ காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். ஆஹ் ஓங்கோல்ல நிறைய பிரீடு வந்திருக்கு.
Welcome to Tamil Singam channel.
ஆஹ் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா வட இந்திய மாடுகள், ஓங்கோல் இனத்தை சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன். ஆந்திரா மாடுகள்னு சொல்லுவாங்க இந்த ஏரியா சைடு. நல்லா ஒவ்வொன்றும் ஐஜாண்டிக்கா ஜம்முன்னு இருக்கு பாருங்க. இது ப்ளஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மூஞ்சி லட்சணமே அம்சமா இருக்கு. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். இதெல்லாம் விற்பனை முடிஞ்சு கட்டி வச்சது. இந்த மாதிரி பெரிய பெரிய வண்டி தேவைகளுக்கு, அதாவது விவசாய தேவைகளுக்கு தேவையான மாடுகள் வேணும்னா இங்கே சந்தைக்கு வந்து வாங்கலாம். இதெல்லாமே பாருங்க ஆந்திர பிரீடு தான், அட்டகாசமா இருக்கு. சும்மா மறையோட ஒவ்வொன்றும் அஞ்சடி மேல வரும் மாட்டிருக்கு. அஞ்சடி அஞ்சரை அடிக்கு மேல வரும். அது போக இங்க இருக்கிறது நம்ம நாட்டு மாடு, காங்கேய இனத்தை சேர்ந்த நாட்டு மாடு வண்டி எருதுன்னு நினைக்கிறேன். இது விற்பனை விலை முடிச்சு தான் கட்டியிருக்கிறாங்க. ஆஹ் எல்லாமே பார்க்கறதுக்கு அட்டகாசமா இருக்கு. அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். ஏய் ஆஹ் இங்கேயும் பாத்தீங்கன்னா வண்டி எருதுகளை ஜோடி ஒன்று இருக்கு. ஆஹ் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான மயிலை பிளஸ் காரின்னு நினைக்கிறேன். இது வந்து ரெண்டு பல் தரத்துல தான் இருக்கும். என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா ரேஞ்சுக்கு முடிச்சிருப்பாங்க. மழை காரணமா நம்ம இன்னைக்கு வர்ற கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. இதுவும் பாத்தீங்கன்னா வண்டி எருது தான். இதோ அது போக எருமைகள் இங்க ரெண்டு செவலை ஒன்று மயிலை ஒன்று நிக்குது. இங்க ஒரு மயிலை கட்டியிருக்காங்க. அருமையான எருது. இதெல்லாமே எல்லாமே நாலு இது நாலு பல் தரத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்த மாதிரி வண்டி பழக்கம் உழவு பழக்கத்தோட மாடுகள் வேணாலும் வாங்கிக்கலாம். அங்க நிக்கிறது ரெண்டுமே பாத்தீங்கன்னா நம்ம லம்பாடி பிரீடை சேர்ந்தது, லம்பாடி பூர்ணின்னு சொல்லக்கூடிய பிரீடு. அப்படியே அதையும் காமிச்சிருவோம். இப்போ என்னென்ன விலை முடிச்சிருக்குன்னு மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ரகங்கள் வேணுனாலும் இங்கே வந்தால் வாங்கலாம். பாருங்க, ரெண்டு ஜம்முன்னு இருக்கு. அது போக நிறைய மாடுகள் இன்னைக்கு வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஆனால் விற்பனை சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. மழை காரணமாக நம்ம வர்றதுக்கு லேட் பண்ணிட்டோம். மணி இப்போ ஒரு எட்டு மணி இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கங்கே நின்று நின்று வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. காங்கேய வண்டி எருதுகள் இது சிந்தியில சேருன்னு நினைக்கிறேன். சிந்தியா இது என்ன ரகம்? இதுவும் பார்த்தீங்கன்னா வட இந்திய மாடுகள் தான். நல்லா அட்டகாசமாக இருக்குது, நல்லா திப்பு திப்புன்னு. இங்க பாருங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான காங்கேய இனத்தை சேர்ந்த காராம்பஸு சலங்க மரையோட இருக்கு. அடியில அடி வயிற்றுல மரம் வந்திருக்கு. இது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு தான் முடிச்சிருக்கிறேன்னு நாங்கள் சொ சொன்னாங்க. ஒரு நாலு பல் தரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அருமையான காராம்பஸ் எல்லாமே கொஞ்சம் ரேட் டெட் சீப்பில் வாங்கலாம் இங்கே. அதே மாதிரி எருமைகள் வேணாலும் இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். எல்லாமே கோணா கண்ணா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கோணா கண்ணு இருக்கு, கெடாரி இருக்கும். இந்த மாதிரி எருமை கடாரி கண்ணு வேணாலும் நம்ம பொள்ளாச்சி சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். அதுவோ பெரிய பெரிய எருமைகளும் வரத்து இருக்கு. இந்த வாரத்துல வந்து எருமைகள் வரத்து கம்மியாக தான் இருக்கு. அப்படி இருக்கிற மீதி கண்ணையும் பார்த்துருவோம். இது போக இது எல்லாமே கிட்டத்தட்ட எட்டு மாசம் பத்து மாசம் இருக்கிற கன்றுகள். கோணா கண்ணு இருக்கு, கிடாரி கண்ணு இருக்குன்னு நினைக்கிற உள்ள மிக்சிங்ல. அது போக இது வந்து ஒரு பதினாலு ரூபா ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே அந்த ரேஞ்சாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பத்து டு பதினாலு ரேஞ்சுக்குள்ளதான் இருக்கும். அப்படியே நம்ம அந்தல போயிடுவோம். அந்தல பார்த்தீங்கன்னா காங்கேயத்துல சேர்ற அருமையான காராங்கால காராங்கால கண்ணுன்னு வச்சிருக்கிறாங்க. இது யாருக்குன்னு தெரியல. இங்க ஒண்ணு இருக்கு, இங்க ஒன்று இருக்கு. ரெண்டு ஜோடி காராங்கால கண்ணு. அப்படியே அந்தல பார்த்தோம்னா இந்த மாதிரி வேணும்னாலும் இங்க வந்தா வாங்கலாம். அது போக இதெல்லாமே ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். நெத்து பிள்ளையில சேருன்னு நினைக்கிறேன். நெத்து பிள்ளையில சேர்ற மயிலக்கண்ணு பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. ரெண்டு கண்ணு வாங்கி ஒட்டுக்கா கட்டி வச்சிருக்கிறாங்க. ஓகே, நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான மயிலை செவலையில சேர்ற ரெண்டு கடாரி கொண்டாந்துருக்காங்க. ஒவ்வொன்றும் பதினாலு ஒண்ணு பதினஞ்சு ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க? எத்தனை மாசம் கண்ணு இருக்கும்? அஞ்சு மாசம் தான் இருக்கும். அஞ்சு மாசத்துக்குள்ளதான் இருக்குன்னு நினைக்கிறேன். அஞ்சு மாசத்துக்குள்ளதான் இருக்கும். பாக்குறதுக்கு அருமையா இருக்கு கண்ணு ரெண்டுமே. ரெண்டு ஜோடி கடாரி கண்ணு. ஒரு பாஞ்சு பாஞ்சு ரூபா ரேஞ்சு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அஞ்சு மாசத்துக்குள்ள இருக்கிற கண்ணு காங்க இனத்துல சேர்றது.
அப்படியே இதில் பார்த்தோம்னா இங்க ஒரு கடாரி நிறுத்திருக்காங்க. இதெல்லாமே நாட்டு மாடு தான். இதெல்லாம் விற்பனைக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன், சேல்ஸ் எடுக்கல. அப்படியே நம்ம அந்தல போயிடுவோம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா காரி பிளஸ் செவலையில சேர்ற காராங்காலைங்களா, காராங்காலை பிளஸ் செவலையில சேர்ற அருமையான வண்டி எருது கொண்டு வந்திருக்காங்க. பாக்குறதுக்கு ரெண்டுமே ஜம்முன்னு இருக்கு. காங்கை இனத்துல சேர்றது நல்ல துப்பு துப்புன்னு அட்டகாசமா அம்சமா இருக்கு. இது வந்து என்ன ரேட்டு, எத்தனை பல்லுன்னு அப்படியே ஐயா கிட்ட கேட்டுடலாம். ஐயா வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஐயா? அப்படியே பேசிக்கோங்க. எங்க இருந்து வர்றீங்க?
எங்களுக்கெல்லாம் பேச எரு வாசம் கேட்டால்
எருது மட்டும் தான் பேச தெரியுங்கிறீங்களா? என்ன ரேட் வருங்க இது? என்ன விலை வருங்க?
ஒன்றரை லட்சம்.
ஒன்றரை லட்சம். பல்லுங்க?
பேசு பேசுங்க பேசுங்க.
பல்லு எத்தனை பல்லுங்க?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. இந்த மாதிரி வண்டி எருது வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
நீங்க இது எல்லாத்தையும் அங்க வந்து அறுக்கிறீங்க, நான் மானிட்டு பார்த்தேன். நான் எல்லா பக்கம் பார்த்துட்டு இருக்கிறேன்.
புரியல.
எங்க வந்து அது சொல்லு சொல்லு
எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
போட்டு போட்டு நீங்க எல்லாம் ஊர் ஊர சொல்லிருங்க, ஊர்ல மாடு அப்படி விக்குது இப்படி விக்குது.
எப்படி இது வேற எதுவும் தப்பாவா போட்டிருக்கோம்?
எதுக்கு போய் ஈரோட்ல
மூன்றரை லட்ச ரூபா அது காடி ஒண்ணு. காடி ஒரு கால் மூன்றரை லட்ச ரூபா
ஒரு காலம் மட்டும். சரி சரிங்க. அப்ப இது
அது ரேஸ்மேட்டுக்கு வாங்க
அது ரேட் மாத்திட்டு. சரி சரி.
பூரா போட்டு போங்க.
இங்க
கையில கீழே ஒரு மலை கட்டி பேசி முடிக்கிட்டு சொல்லுங்க.
அவரு இப்படியும் சொல்ல மாட்டாரு. அதான் கடைசியில போட்டுட்டு எல்லாம் மானத்துக்கு எடுத்து விட்டுறீங்க ஊரு ஊரு அப்படிங்கிறாரு.
நின்னு ஓட்டு போங்க. எங்களுக்கு
போட்டுட்டு அதெல்லாம் வியாபாரத்தை கெடுத்து.
யார் எதையும் போட்டாலும்
வியாபாரம் எல்லாம் நம்ம கெடுக்கிறதுக்கு எதுவும் இல்லைண்ணா. இந்த மாதிரி மாடு வருதுன்னு காமிக்கிறதா எச்சால நம்ம வீடியோ நம்ம சேனல்ல ஒரு ஒரு வீடியோல கூட ரேட் அதிகமா நாங்க சொல்லவே மாட்டோம்.
எங்க போய் பாடுவாங்க? கையில விட்டு பாருங்க. எவனும் யாருன்னு அவ்வளோ ஓட்டுறாங்க பாடுவாங்க.
மாறு வர்ற கோட்லைங்க.
நீங்களே ஜாலி சுற்றி போய் சந்த சந்தை போட்டோ எடுத்து போயிடுறீங்க. அப்படி
ஏன் இப்போ ரேக்லாக்கு தேவைப்படுறவங்க இல்ல இந்த ஏரியாக்குள்ள உழவு ஓட்டுறது இல்ல, புதுக்கோட்டை அந்த சைடெல்லாம் ஓட்டுற ஆளு இன்னும் இருக்குல்ல, தருமபுரி சேலம் சைடெல்லாம்.
அது ரெண்டு பேரும் போட்டு விட்டீங்கன்னா நாங்கள் வேலை சொல்லிட்டே இருப்போம்.
ஆஹ் நம்மளுக்கே கூப்பிட்டு எங்க கடைக்கு கம்மி ரேட்ல கிடைக்குன்னு கேக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சரி ஓகேண்ணா.
எந்த டிவி?
தமிழ் சிங்கம். அப்படியே இந்தில பார்த்தோம்னா காங்கேய இனத்துல சேர்ற மயிலை பிளஸ் லம்பாடி பிரீடுன்னு நினைக்கிறேன். அதுல சேர்ற ஜோடி காளைய எருதுகள் கொண்டு வந்திருக்காங்க. வண்டி பழக்கத்தோட இல்லைன்னா ரேக்லா பழக்கத்தோட இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன ரேட்டுன்னு தெரியல. ஆனா இது என்ன விலைன்னா வரும்? ஒரு ரூபா பல்லுன்னு ஒண்ணு பல் பல்லு, இன்னொன்னு ரெண்டு பல்லு. நீங்க வளர்த்தி கொண்டு வரீங்களா? வியாபாரி. அந்த மாதிரி வண்டி எருதுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
ஒரு ஏழு டைம்.
ஏழு எட்டு இருக்கு.
இது எனக்கு, இது நமக்குங்களா?
அது
ஆ, நம்பர் கொடுத்துலாங்க.
நம்பர் தான் சொல்லிருங்க.
Double nine four two zero eight nine zero eight த்ரீங்க.
இது என்ன ரேட்ல ஃபைனல் முடிக்கலாம்?
அண்ணா, இது ரெண்டும் தொண்ணூறு ரூபாயும் கொடுக்கலாம்.
முந்நூறு ரேட்டு முடிக்கலாம்.
ஆமாங்க.
இதே ரேட்ல ஒன்று எருதுகள்லாம் வச்சிருக்கீங்களா?
ஆ வச்சுக்கிறேங்க.
அதெல்லாம் என்ன ரேட்டு வருது?
அது காலை பொறுத்து இருக்குங்க. ஐம்பது அறுபது எழுபது எண்பது.
ஒரு கால் இருக்கு.
ஆமாங்க. நாற்பது ரூபாய்க்கு முக்குங்க.
சரி, ஓகேண்ணா. எந்த ஏரியாண்ணா நீங்க?
எப்படி?
எந்த ஏரியாங்க?
இவங்க
பொள்ளாச்சிங்க நல்லா வருங்க.
பொள்ளாச்சியே தான்.
சிங்கநல்லூர்.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க.
ஜி வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க தான் வரீங்க?
நாங்கள் கோட்டூர்லேருந்து வரோம்.
என்ன மாடு பிடிக்கிறதுக்கு வந்துருக்கீங்களா?
மாடு பிடிக்க தான் வந்திருக்குங்க.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் கண்டக்டர் ஒர்க் பண்ணுறோம். ரேஸ் எல்லாம் ஓட்டுவோம். காளையண்ணா ரேக்லா பிரியர்கள் நாங்கள் மூணு பேருமே.
ரேக்லா பிரியர். இங்க வந்து ரேக்லாக்கு வந்து காலையில் வாங்கினா நல்லா ஜம்முன்னு இருக்குங்களா?
சந்தையில் வாங்கினா நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
காங்கேயம் காளைக்கு தான் வாங்கணும்.
நாங்க இங்க தான். இன்னைக்கு வந்து மாடுகள் வரது எப்படி இருக்குங்க?
மாடுக காளை கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்குங்க. நாட்டு காளைகள்லாம் மா வர் அதனால வர
மழை வரது நீங்க இது எத்தனை பிரைஸ் வின் அடிச்சிருக்கீங்க?
நாங்கள் சோடி ஓட்டில் தான் போவோம். ரேக்லாக்கு சோ ரேக்லா போய் ஓட்டுவோம். சோடி ஓட்டு தான் அதிகமாக ஓட்டுவோம்.
என்ன ரேஞ்சில் வாங்கலாங்க?
காளைய ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா பட்ஜெட்டில் வாங்கலாம். கண்ணுகளாம் பல்லு போடாத கண்ணுகளா போட்டு வாங்கலாம்.
பல்லு போடாத பார்த்து வாங்க. சரி, ஓகே. உங்க பேரு?
என் பேர் ஜெயச்சந்திரன்.
அவர் பேரு?
ஜீவானந்தம்.
வீட்டுக்கு அப்படியே கிளம்பிட்டாரா இருக்கு.
டியூட்டிக்கு டியூட்டி விட்டு இறங்கி வந்திருக்காரு அவரு.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. அப்படியே இதில் பார்த்தோம்னா நல்ல செவலை மயிலையில ஜம்முன்னு ஒரு ஜோடி கொண்டாந்துருக்காங்க. பாக்குறது நல்லா அட்டகாசமா இருக்கு. தம்பி இது உங்களுதா? அவருதா? ஆனா இது என்ன ரேட்னா வரும்?
அண்ணா ஒன்று பாஞ்சு சொல்லுதுண்ணா.
ஒன்னும் பாஞ்சு. பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்கு?
பல்லு ரவுண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆ
இது வந்து எப்படி ரேக்லால ஓடனதா இல்ல
ஆ கலப்பை ஓட்டு லேக்கெல்லாம் எல்லாமே.
ஏர் பழக்கம் உழவு பழக்கம் எல்லாமே இருக்கு.
ஆ எல்லாமே இருக்கு. ஆ எல்லாமே இருக்குது.
இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைன் ஒன்று பத்துனா கொடுத்துருவோம்.
இன்னும் பத்து ரூபா கொடுக்கலாம்.
ஆ ஒன் அதெல்லாம் எந்த கோளாறும் இல்லை.
சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லை? எந்த கோளாறும் இல்லை.
ஆ
நீங்க எப்படி வியாபாரியா?
ஏன் இல்லை சம்சாரி சம்சாரி.
சம்சாரி. அப்ப சம்சாரினா எப்படி உங்க ரெண்டு ஜோடி வச்சிருப்பீங்க?
ஆ வச்சிருக்கிறோம்.
அதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
அதெல்லாம் ஒன்றரை வரும் ஒன்றரை வரும்.
வரும். எந்த ஊர்ல நீங்க?
மடத்துக்குளம் மடத்துக்குளம்.
ஓகே. இந்த காலம் வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? ரெண்டு
ஃபைனல் ஒன்று பத்துனா கொடுத்துருவோம்.
ஃபைனலே ஒன்றும் பத்து தான், அது கம்மியாக ஆகாது.
ஆ ஒன்று பாஞ்சு ஆ ஒன்று பாஞ்சு சொல்லுது, ஒன்று பத்துனா கொடுத்துருவோம்.
இந்த மாதிரி காளைகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர்
ஆ ஆ இருக்குங்க.
இல்லை சொல்லிடுங்க.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ஜெய்ப்பூர் ஒன்று லாஸ்ட் தொண்ணூறு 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 தொண்ணூறு.
லாஸ்ட்ல நூறு தொண்ணூறு. சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா வண்டி ஏறுது ஒன்று வச்சிருக்காங்க. ஒத்த மாடுன்னு நினைக்கிறேன். விலை மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. அதனால நம்ம அப்படியே அந்தல போயிருவோம். அதே மாதிரி இந்தல ஒரு காங்கை இனத்துல சேர்ந்த செவலை பிளஸ் மயிலை வச்சிருக்கிறாங்க. இது என்ன ரேட்டுன்னு தெரியல. இது ஒரு நாலு பல் தரத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். கொம்பெல்லாம் நல்லா ஜம்முன்னு வந்துருச்சு. ஆஹ் அப்படி அவர்கிட்ட கேட்டலாம். அண்ணா வீடியோ எடுத்துக்கலாமா? என்ன ரேட்னா வரும்? ஓனர் அந்தல போயிட்டாரு. ஒன்னே கால் வருமா? அவ்வளோலாம் வராது. சரி, எத்தனை பல்லுங்க? நாலு பல் இருக்குமா? நாலு பல் தரத்துல ஓனர் வந்து அந்தல போயிட்டுட்டாங்க. அதனால நம்ம அப்படியே அடுத்த மாட்டுக்கு போயிருவோம். அருமையான காராங்கால பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. நல்லா குருகுருன்னு குருகுருன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இல்ல இல்ல பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. ஒரு பல் போட்டிருக்கா இல்லையான்னு தெரியல. அட்டகாசமான கண்ணு. நல்லா கை பழக்கம் கூட மதுரையெல்லாம் கிடையாது. ஆனா இது என்ன விலை வரும்?
இது நாற்பது ரூபா வரும். நாற்பது ரூபா வரும்ண்ணா.
நாற்பது ரூபா. எத்தனை ஒன்றரை வருஷம் கண்ணு இருக்குமா?
இருக்கு இருக்கு.
ஒன்றரை வருஷமான கண்ணு நாற்பது ரூபா ரேட் சொல்றாங்க. நீங்க வந்து எங்க இருந்து வர்றீங்க? இந்த மாதிரி கண்ணு வேணும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? வாங்கிக்கலாம். எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? நீங்க விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
இன்னைக்கு கொஞ்சம் விற்பனை மந்தம்ண்ணா.
மழை காரணமா எல்லாம் மந்தமா போயிட்டு இருக்கு.
மழை மழை காரணால வரவு கம்மி, ஆனா விற்பனை கம்மி.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி அருமையான கண்ணு வேணும்னா இங்க நம்ம சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். பொள்ளாச்சி சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். இந்த காலைக்கு மும்முரமா விலை மோதிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அந்தல பார்த்தோம்னா அருமையான வெள்ளையில சேர்ற கண்ணு பதினஞ்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கருடுமுக செவலைங்களா? கருடுமுக செவலை ஒண்ணு, மயிலை ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. ஆனா இது என்ன விலை வரும் ஜோடி? அறுபது ரூபா. எத்தனை பல்லாம் போட்டிருக்கு? இன்னும் பல்லு போடல. காய் அடிச்சாச்சா? காய் அடிச்சாச்சு. சரி சரி. போய் வண்டி பழக்கம் உழவு பழக்கம் இது இருக்கா?
நான் வச்சிருக்கு.
மோ வச்சிருக்கு. அப்போ வண்டி வச்சா ஓடும்.
ம்
இது ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலான் இருக்கீங்க?
அது ஐம்பது ஐம்பத்தி மூணு முடிச்சிருவோம்ண்ணா.
ஐம்பத்தி மூணுன்னா முடிக்கலாம். நீங்க எப்படி வியாபாரியா?
அல்லண்ணா, நான் டிரைவர்.
இல்ல வளர்த்தி கொண்டு வரீங்களான்னு கேட்டேன்.
அவருக்கு அவரு தான்.
அவர்தான் முதலாளி. முதலாளி அங்க இருக்கிறாரா? சரி, ஓகே. ஐம்பத்தி மூணுனா ஃபைனல் முடிக்கலாங்கிற மாதிரி சொல்றாங்க.
மாடு கண்டோம், மாடு கண்டோம்.
ஆ சரி. ஒரு செவலை ஒண்ணு, செவலை காலை நல்லா முடிச்சு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இங்க ஒரு ஒத்த மாடு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. காய் அடிச்ச காளைன்னு நினைக்கிறேன். ஓ ஓ ஓ ஓ உள்ள பாக்குறது ஜம்முன்னு அழகா இருக்கு. ரொம்ப விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் காங்க இனத்தை சேர்ந்த நாட்டு மாடுகள் வேணும்னாலும் இங்க சந்தைக்கு வந்து வாங்க. நிறைய மாடுகள் விற்பனை முடிஞ்சு கட்டி வச்சுட்டாங்க. ஆஹ் ஆனா இதெல்லாம் என்ன மலை மாடா?
மலை மாடு எல்லாம் நாட்டு மாடு. ஆஹ் இது எந்த ஏரியா மலை மாடுண்ணா?
ஈசல் திட்டு,
ஈசல் திட்டு. எந்த டிஸ்ட்ரிக்ட்ல வருங்க?
திருமூர்த்தி மலை.
திருமூர்த்தி மலை அந்த சைடுங்களா?
ம்,
இதெல்லாம் வண்டி பழக்கம் இருக்கு இல்ல சும்மா வளர்ப்பு மட்டும்தானா?
வளப்புக்கு
வளர்ப்பு தான். சரி சரி. என்ன ரேட்னா வரும்? ஒண்ணு
அண்ணா ஒரு இருபது ரூபா.
இருபது ரூபா ரேஞ்சு வரும்.
ம்,
இதுலயே கெ கிடாரி எல்லாம் வாங்கினா
கிடாரி வாங்கினா கொஞ்சம் எச்சு வரும். காலக்கண்ணை விட.
கொஞ்சம் எச்சு வரும். எல்லாம் சைஸ் மாடு தான், இந்த அளவுக்கு தான் வரும்.
ஆமாம், இதுக்கு மேலே வராது.
வீட் வீட்டு அளவுக்கு வாங்கி வளர்த்துக்கலாம்.
வளர்த்திக்கலாம்.
சரி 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 ஓகேண்ணா.
சரி.
இருபது ரூபா ரேஞ்சு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நல்ல மாடு ஜம்முன்னு இருக்கு. ஆனால் சைஸ் மாடு தான். அப்படியே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கலப்பின மாடு, கிராஸ்ல சேர்றது எல்லாம் விற்பனை விலை முடிச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க. மாடுகள் வரத்து இன்னைக்கு கொஞ்சம் குறைவா தான் இருக்கு. இல்லைன்னா இந்த ஏரியா ஃபுல்லா நெருங்க கூட முடியாது அந்த அளவுக்கு இருக்கு கலப்பின மாடுகள், நாட்டு மாடுகள்னு. ஓகே, உங்களுக்கு வந்து டீட்டெயில் அதிகமா கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படியே அந்தல மேலே கட்டி இருக்கிறது ஒரு ரவுண்டு பார்த்துருக்கோம்.
பல்லு போடலீங்க.
அருமையான மயில காலக்கண்ணு, நல்ல திமிழ் கட்டு முகலட்சணம் எல்லாம் ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் இது வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளதான் இருக்கு, ஒரு வருஷம் தான் இருக்குன்னாங்க. ஒரு முப்பது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏய் கொஞ்சம் இந்த திரும்படா, இந்த இந்த திரும்படா, கயிறு வர மாட்டேங்குச்சு. ஆஹ் பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி அருமையான காளைகள் வேணா நம்ம பொள்ளாச்சி சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. இது என்ன ரேட்டு மட்டும் கேட்கலான்னு இருக்கீங்க?
நாங்க இருபத்தி ஏழு ரூபாய்க்கு
இருபத்தி ஏழு ரூபாய்க்கு மாட்டிட்டீங்க. அவங்க என்ன ரேட்டு சொல்றாங்க?
அவங்க முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க,
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கம்மியா முடியாதுன்றாங்களா?
முடியாதுன்ட்டாங்க. முப்பது ரூபா சொன்ன முப்பது ரூபாய்க்கு மட்டும் நாங்கள் அவங்க வந்தாங்க.
கண்ணு நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆ,
ஒரு மூணாயிரம் ரூபா வித்தியாசத்துல விட்டோம்.
மூன்று ரூபா வித்தியாசத்துல மிஸ் ஆயிடுச்சா?
மிஸ் ஆயிடுச்சு.
எப்படி ரேக்லாக்கு வாங்கலாம்னு ஐடியா பண்ணீங்களா?
ரேக்லாக்கெல்லாம் இல்லைங்க, வளர்த்துறதுக்கு தான்.
வளர்த்துறதுக்கா? பூச்சிக்கா? பூச்சிக்கு இல்லைன்னா ஜல்லிக்கு அது ஒண்ணு வண்டிக்கு.
இல்லை வீட்டில் வளர்த்துறதுக்கு வண்டிக்கு தான் வண்டி.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஜி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் கோயம்புத்தூர்ண்ணா. நாங்கள்
இங்க பொள்ளாச்சியில இருந்து மாடு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாண்ணா,
எத்தனை மாடு வாங்குனீங்க?
நாங்கள் ஒரு ஏழு மாடு வாங்கியிருக்கிறோண்ணா.
ஏழு மாடு. எல்லாமே நாட்டு மாடுங்களா?
எல்லாமே நாட்டு மாடு, சிந்து மாடு, கலப்பின மாடு வாங்கியிருக்கிறோண்ணா.
இல்லை கலப்பின மாடு வாங்கிக்கலாம். சரி, நீங்க எப்படி வியாபாரியா?
நான் வியாபாரம் இல்லைண்ணா, நாங்கள் வாங்கி விற்கிறதுங்கண்ணா.
வாங்கி விற்கிறோம்.
ஆமாங்க ஆமாங்கண்ணா, கடைக்காரங்கண்ணா.
சம்சாரியா?
சொல்லுங்க அண்ணா.
இதெல்லாம் என்ன ரேட் வருங்க?
இது பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்கண்ணா.
சிவப்பு சிந்தியா?
ஏழாயிரம் சொன்னாங்க. ஆமாங்கண்ணா,
சிவப்பு சிந்தி கடாரி கண்ணு.
சொன்னாங்க.
ஆ,
இருபதாயிரத்தி ஐநூறுவாய்க்கு முடிஞ்சிருக்குதுங்க.
எல்லாமே நீங்க வாங்கியிருக்கீங்க. அது போக இங்க இருக்கிற மாடுகள் எல்லாம் வாங்கினதா?
ஆமாங்க, இங்கே இருக்கிற மாடுங்க வேற ஒருத்தர்.
வேற ஒருத்தருக்கு.
ஆமாம்
சரி ஓகே. இப்போ நீங்க வந்து வாங்கி கொண்டு போய் வச்சு சேல் பண்ற மாதிரி என்னென்ன வீடு உங்க கிட்ட கிடைக்கும்?
ஆமாங்கண்ணா. நாட்டு மாடு கிடைக்கும், சிந்து மாடு கிடைக்கும், எல்லா மாடும் கிடைக்கும்ண்ணா.
எல்லா மாடுமே இருக்கும். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆமாம்,
அந்த சைடு இருக்கிறவங்க வந்து தேவைப்பட்டா கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஓகேண்ணா. நம்பர் சொல்கிற பாருங்க, அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி அஞ்சு முப்பத்தி மூணு நாற்பத்தி எட்டு.
ஃபார்ம் பேருங்க?
ஃபார்ம் பேர் ஏகேபி.
ஓகே சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே, தேங்க்யூண்ணா.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி சந்தையில் குட்டை ஒன்று கொண்டாந்துருக்காங்க. புங்கனூர் குட்டைன்னு நினைக்கிறேன். என்ன ரேட்டுக்கு வாங்கினாங்கண்ணா
தெரியல, நான் அது என்ன விலைன்னு தெரியல. நான் டிரைவருங்க.
தெரியலைங்களா? அப்படிங்களா, சரி சரிங்க.
ஆமாங்க.
மாடு பா குட்டை பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. ஒரு மூணு அடி ஐடி தான் வரும். இந்த மாதிரி குட்டை ரகங்களும் வந்து பொள்ளாச்சி சந்தையில் செவ்வாய்க்கிழமை சந்தைக்கு நிறைய வரும். தேவைப்படுறவங்க இங்கே வந்து தொலாவி பார்த்து கூட வாங்கிக்கலாம். அது போக அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே நாட்டு, அது போக கலப்பின மாடுகளே ஜெர்சி எல்லாம் நிறைய வரும். எல்லாம் இது ஜெர்சி கெடாரி கன்று, அது செவலை சட்டையில் ஒன்று பிடிச்சிட்டு போகிறாங்க. ஜெர்சி கிராஸ் தான் அது எல்லாமே. இந்த மாதிரி மாடுகள் வேணுனாலும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். இந்த லைன் பூராமே பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு இல்லை, எல்லாமே கலப்பின மாடுகள். வத்தக்கரை இந்த மாதிரி லெவலில் இருக்கிறது. இது ரேட் கேட்டால் சொல்லுவாங்களா இல்லைன்னு தெரியல. அது வந்து முப்பதாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்காங்க அந்த கன்று. பேசினோம்னா கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கன்றுகள் வேணும்னா இங்கே வந்தோம்னா வாங்கிக்கலாம். எல்லா ரகமான மாடுகளும் கன்றுகளும் வரும். ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மழை காரணமா வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்க மாட்டிருக்கு. ஜெர்சி, எச்சப்பு, மொட்டை மாடு, அது போக நாட்டு மாடு பாருங்க எல்லா ரகத்திலையும் கிடக்குது. அப்படியே மேலே தூக்கி காமிச்சோம்னா நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் மேல இருந்து காமிச்சா இன்னும் நல்லா இருக்கும். இதுக்கு மேல தூக்க முடியாதுப்பா. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.